பண்டிகை காலங்களில் அதிகசுமை யாருக்கு? இந்த பக்கம் கணவன் ஆண்கள் அப்படின்னு சொல்றாங்க, நாங்க சொல்றோம் மனைவின்னு தான் சொல்றோம். நீங்களே சொல்லுங்க, உங்க வீட்டுல எடுத்துங்க, கணவனா மனைவியா, ஆண்களா பெண்களா, யார் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க? உங்க அம்மாவில இருந்து எடுத்துங்க, அம்மாவா மனைவியா அக்காவா தங்கச்சியா அப்படின்னு எடுத்துங்க. பண்டிகை வருது அப்படின்னாவே ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறோம், பலகாரம் செய்யணும், அங்க ஊருக்கு கொடுத்து அனுப்பணும், இங்க வந்து அக்காவுக்கு கொடுக்கணும், தங்கச்சி கொடுக்கணும், சொந்தக்காரருக்கு கொடுக்கணும், ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், நான் பலகாரம் செய்யணும் அப்படின்னா இது ஆண்களா செய்யறாங்க? இல்ல அவங்களா போயிட்டு இந்த அது முறுக்கு செய்யணும், நான் தட்டை செய்யணும், சீடை செய்யணும், அதிரசம் செய்யணும், அந்த மாவு பக்குவப்படுத்தணும், இதை வாங்கணும் அதை வாங்கணும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்களா எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க? இல்ல, பெண்கள் தானே எடுத்து வைக்கிறாங்க. அந்த பலகாரம் செய்யறது அப்பயே ஆரம்பிச்சிடுறாங்க. அன்னைக்கு மட்டும் பலகாரம் இல்லை, இந்த ஒரு மாசமா ஒரு ஒரு நாளா அவங்க வீட்டு வேலையும் செஞ்சுட்டு, தினமும் செய்யற வீட்டு வேலையும் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் அவங்க தனியா ஒதுக்கி அந்த இதை செய்யணும். இந்த வேலை.